வணக்கம், நான் அன்புங்க. நம்ம பார்க்குற பார்த்தா செவன் பாடி சென்ட் வருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதிமூணு உள்ள பாடி, ஆதித்யா கோச்சு. கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரெஃபரன்ஸாக இருக்கும் நான் நம்புறேன். நான் கான்செப்ட் என்ன கேட்டீங்கன்னா, நீங்கள் வந்து நிறைய நிறைய பேர் வந்து சென்டர் வச்சிருப்பீங்க, இதே மாடல் வச்சிருப்பீங்க. பட் ஆனால் பாடி ரொம்ப கண்டிஷன் இழந்திருக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, நானும் சொல்லியிருக்கேன். திரும்பி தான் ரெஸ்பான்ஸ் வந்ததில்லை, ஒரு பரவாயில்ல. நீங்கள் ஒரு ஃப்ரெண்டு வச்சிருந்தாலும் சென்டர் ஒரு நிறைய பேர் விரும்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காகவும் அதுக்காகவும் இந்த பதிவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி அந்த பாடி பார்த்தீங்கன்னா பாடி ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. கரூர் பாடி பன்னெண்டு டு பதிமூணு, ஃப்ரண்ட் கொம்பு, பேக் டிக்கி, பேக்கில் ஒரு ஏணி இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. பெயிண்டிங் ஒர்க் ரொம்ப சூப்பராக இருக்குது. உள்ள சீட்டு எல்லாமே சாக்கு சார் எல்லாமே கண்டிப்பாக சர்வீஸ் பண்ணுற லெவலில் இருக்குது. மேலே அப்ரஸர் கிளாத் எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இருக்குங்க. கிளாத் எல்லாம் நீங்கள் சேஞ்ச் வேணும் தேவை அப்படின்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் பெயிண்டிங் பண்ண தேவையில்லை, அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம வந்து விஷுவலாக என்னென்ன பாடியில் எப்படின்னா கண்டிஷன் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு மூவபிள் அதை நான் விஷுவலாக நான் காமிக்கிறேன். நான் காமிக்க உங்களை பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கும். தேவை அப்படின்னா நீங்கள் வந்து நேராக வாங்க. நேராக வந்து பார்த்தா தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நம்ம பதிவு பண்ணி ஒரு ஒரு வாரத்தில் உங்களுக்கு முடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய நிறைய வந்து நிறைய கொஸ்டின் நிறைய கேட்டுட்டு இருக்காங்க பாடி. கண்டிப்பாக என் சைடில் முடியல வரைக்கும் கம்பெனி டேட்டா வந்து முடிக்கிற நிறைய கஸ்டமர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், ஓனர் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிட்டு தகவல் உங்களுக்கு ப்ரைஸ் என்ன வருது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ப்ரைஸ் வந்து எக்ஸாக்டாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரைக்கு மேலே, அதாவது ஒன்று அறுபது ஒன்று தொண்ணூறு அதுக்குள்ளே வர வாய்ப்பு இருக்குது. பாருங்க, பார்த்துட்டு நீங்கள் உள்ள உங்களுக்குள்ள தேவை அப்படின்னா கீழே கமெண்ட் மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா லிம்ரா லிம்ரா பேரில் வந்து ஓடி இருக்கு. டிஎன் முப்பத்தி மூணு ஏபி ஏபி ஐம்பத்தி நாலு எண்பத்தி எட்டு இந்த ஏரியாவில் ஓடி இருக்கு. எக்ஸாக்டாக எனக்கு எந்த ஏரியான்னு தெரியல. பட் வந்து சாக்கர் சர்க்கிள் கிரில் மேலே தூக்கி முன்னாடி இருக்குங்க. டேமேஜ் ஆயிடுச்சு. நம்ம வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணணும். தேவைன்னா நம்ம வந்து இந்த சிலிண்டர் போட்டுக்கணும். நம்ம மற்றபடி அது யூசேஜ் இல்லை, தூக்கு மணிக்கு வச்சிருக்காங்க. மற்றபடி கீழே வந்து ஏறக்கான யூனியன் கீழே இருக்கு. ஹெட்லைட்டு எல்லாமே நல்லா இருக்கு. வைபர் வைபர் வந்து மேலே கொடுத்துருக்காங்க, டாப்ல கொடுத்துருக்காங்க, வைபர் மேலே கொடுத்துருக்காங்க. இந்த கோமி கொம்புமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழைய மாடல் தான். அதை நம்ம வேணா அந்த கிளாஸ் டைப் ஃப்ரண்ட் கிளாஸ் வந்து நம்ம தேவைன்னா புதுசாக மாற்றிக்கலாம். ஹெட்லைட்டு இண்டிகேட்டர் எல்லாமே வந்து பக்காவாக இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம லெஃப்ட் சைடு பார்ப்போம், எக்ஸ்டீரியர் நம்ம பார்ப்போம், அப்புறம் நம்ம உள்ள இன்டீரியர் பார்ப்போம். ஒரு சின்ன சைடு மிரர் இருக்கு. பாடி நீங்க பாருங்க, ரொம்ப சுத்தமா இருக்குங்க, பக்காவா இருக்கு பாடி. பாடி எந்த ஒரு டேமேஜும் இல்லை. முக்கியமா சொல்ல போனா கிரீன் கிளாஸ், இந்த பாடியில வந்து கிரீன் கிளாஸ் பாத்தீங்கன்னா கிளாஸ் எல்லாம் கிரீன் கிளாஸ். கோச் பாரு, ஆதித்யா கோச் கரூர். டோர் நல்லா மூவபிள் அட்ஜஸ்டபிளாக இருக்கு. டோர் நல்லா இருக்கு.
ஃபுல் வியூ பார்க்கும்போது வந்து பாடி வந்து நீங்கள் பெயிண்டிங் கண்டிஷன் வந்து பெயிண்டிங் கண்டிஷன் பெயிண்டிங் பண்ண தேவையில்லை, அந்த அளவுக்கு கிளியராக இருக்குது. மேலே ஒரு சின்ன ஏணி, பேக்கில் ஒரு ஏணி கொடுத்துருக்காங்க. மேலே கேரியல் சின்ன ஏணி பேக்கில் கொடுத்துருக்காங்க. பாடியில் வந்து அந்த டேமேஜ் அப்படின்றத, அந்த பொறிச்சல் அப்படின்றத நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. டிக்கி டிக்கி ஸ்பேஸ் வந்து நல்லா பெருசாக இருக்கு. டிக்கி உள்ள ஒரு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். டிக்கி ஸ்பேஸை பாருங்க. உள்ள பெயிண்டிங் பண்ணதாக இருக்கட்டும், மற்றபடி உள்ள டேமேஜ் அப்படின்றது நான் எதுவுமே இல்லை, கிளியராக சொல்லலாம். சாக்கப்சர் சாக்கப்சருமே நல்லா நல்லா நிற்க ஓப்பன் பண்ணி நிற்க விட்டேன் நான். ஸ்பீக்கர் பாக்ஸு நல்லா ஸ்பேஸ் பாருங்க, நல்லா ஸ்பேஸ் சூப்பராக இருக்குது. பிளாட்ஃபார்ம் கீழே பார்ப்போம், கிளியராக இருக்குங்க, பக்காவாக இருக்குது. நல்லா மூவ் நல்லாவே இருக்குது. சொன்னா ஒரு சின்ன ஏணி. ரைட் சைடு பாரு பாடியை பாருங்க. ரைட் சைடு பாடி பார்க்கும்போது வந்து இதுவுமே வந்து இந்த சைடுமே எந்த ஒரு டேமேஜ் அப்படின்றத சொல்ல முடியாது. வீலாச்சு முதற்கொண்டு ரொம்ப கிளியராக கொடுத்துருக்காங்க. இந்த பைப் பழைய மெத்தடில் அந்த பைப்பில் வந்து வீலாச்சு கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கு. டிரைவர் டோரில் எஸ்எஸ்எல் போட்டு டிரைவர் சீட் இருக்குது. முக்கியமாக டிரைவர் சீட் வந்து நிறையா வண்டியில் பாடியில் வந்து இருக்காது, இது டிரைவர் சீட் இருக்கு. உள்ள என்ன அட்ஜஸ்ட் இருக்குன்றதை உள்ள ஏறி பார்ப்போம். ஓவரால் ஃபுல் வியூ நான் அவுட்டர் காமிச்சேன் நான். அப்படியே வாங்க இன்டீரியரில் போய் பார்ப்போம். இன்டீரியரில் நீங்கள் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பானட்டை அதை பார்ப்போம், என்னென்ன இருக்குன்றத பார்ப்போம். ஒரு டூல்ஸ் பார்க்க கீழே ஒரு லாங் சீட்டுங்க, கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் உட்கார அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கு. இங்கே ஒரு மிரர் கொடுத்துருக்காங்க. ஃபேனு செட்டும் இருக்குது. டிவி பார்ட் டிசைனில் வந்து ஒரு டிவி பார்ட் டிசைன் பின்னாடி டிரைவருக்கு தேவையான சுவிட்சஸ் பாக்ஸ் எல்லாமே வந்து நம்ம கண்ட்ரோலில் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சீட்ஸ் இருக்குது. தேவைன்னா இப்போனா வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பிரெத் அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, தேவைன்னா அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் இந்த யூசேஜ் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாத்னா நீங்கள் கம்பல்சரி வந்து நீங்கள் மாற்றினா வந்து நல்லா பெட்டராக இருக்கும். மற்றபடி கிளாஸ் நீங்கள் க்ரீன் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. டீ பாக்ஸ் வந்து பக்காவாக இருக்குது. இங்கே ஒரு சாமி ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது.
சேஸ் எடுத்தனால மீட்ரு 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 மற்றபடி அந்த வயரிங் கிட்ட எல்லாமே எடுத்திருப்பாங்க. இன்டீரியரில் ஓவரால் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து பக்காவாக இருக்குங்க. கண்டிப்பாக கேரண்டி சொல்லலாம், சூப்பராக இருக்குது. டார்க்ல கலரில் வந்து நீங்கள் ப்ளஸ் ஒரு கிளாத் டிசைன், கீழே சீட்ஸ் எல்லாம் வந்து டார்க் கலர் பண்ணியிருக்காங்க. சீட்ஸ் கவுண்டிங் பாருங்க, ரெண்டு நாலு ஆறு எட்டு எட்டு பன்னெண்டு பதினாலு பதினாலு அஞ்சு பத்தொம்பது இருபது பதினாலு அஞ்சு பத்தொம்பது இருபது இருபத்தஞ்சுக்கு மேலே ஒரு ட்ராவல் பண்ணுற அளவுக்கு ஒரு நல்ல ஃபெசிலிட்டி சூப்பராக வசதி இருக்குது. இது முக்கியமாக டிவி இருக்குது, செட் ஒர்க் இருக்குது. நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பாடி வந்து சுத்தமாக இருக்குது, க்ளீனாக இருக்குங்க. நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் விருப் அதாவது எப்படின்னா யோசிக்க தேவையில்லை, ப்ராப்பராக நீங்கள் வந்து இதை வாங்கி யூஸ் பண்ணலாம். தொப்பி கவர் எஸ்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தொப்பி கவர்னா க்ளீனாக இருக்குது. உங்கள் பா விசுவலாக விசுவலாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். தொப்பி கவரு சீட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கிளாத்து நீங்கள் உடனே மாற்றணும் அப்படின்னு நான் சொல்லலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு டார்க் ஷேடாக இருக்குது, ரொம்ப ஒரு இது கலரே தான் ஒரு ப்ரோட் ஷேடாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நீங்கள் வந்து யோசிச்சிங்கன்னா கிளாத் நீங்கள் சேஞ்ச் பண்ணி மாற்றுறீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட அதுக்கு தனியாக ஒரு அமௌண்ட் வந்துடும். அப்புறம் வந்து ஒரு மினிமம் டிசைன் தான் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன ஸ்பீக்கர்ஸு, இங்கே ஸ்பீக்கர்ஸு, அங்கே ஸ்பீக்கர்ஸு, லைட்ஸு எல்லாமே வந்து ஒரு மேஜரான ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. நிறையா ஒர்க்கு நியா லைட்டு அப்படின்னா எதுவுமே இந்த பாடியில் இல்லை. சீட்டு வந்து பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து எஸ்எஸ் சீட்டு கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ் சீட் கொடுத்து ஒரே ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து ஒரு சாக்கர் சொல்லலாம். அதாவது இந்த சீட்ஸ் எல்லாமே சர்வீஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது, சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஒரு மேக்ஸிமம் நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு சின்ன சின்ன டேமேஜ், இந்த ஹேண்டில்லாம் சின்ன சின்ன டேமேஜ் இருக்குது. இந்த பாஞ்சு ரிமூவ் ஆயிருக்கு. ஹார்ட் நல்லா ஸ்பேஸ் நல்லா சூப்பராக இருக்குங்க. டிவி பார்ட்டிஷன் எஸ்எஸ்எல்ல ஃபுல் சீட்டை கொடுத்து எஸ்எஸ்எல்ல க்ளீன் சீட்டில் கொடுத்துருக்காங்க. நல்லாவே இன்டீரியர் வந்து நல்லாவே ஒர்க் பண்ணியிருக்காங்க, பெட்டராகவே இருக்குது. இல்லை set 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 inverter Senthil audios Trichy set ஒர்க்காக இருக்குங்க, பக்காவாக இருக்குங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? கீழே நம்ம பிளாட்ஃபார்ம் பாருங்க, இன்ஜின் ஏரியாவில் இந்த பா இன்ஜின் ஏரியாவில் அந்த பானட்டு இன்ஜின் பானட் வந்து கிளேயாக இருக்குது, கிளே கட்டாக இருக்குது. ஃப்ரேம்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் வந்து டேமேஜ் இல்லை, எந்த ஏரியாவில் டேமேஜ் கிடையாது. இதோட வீல் டாப்பு, வீல் டாப்பு எல்லாம் நாலுமே வீல் டாப் இருக்குது.
இந்த ஸ்டெப்ஸில் மட்டும்தாங்க, இந்த ஸ்டெப்ஸில் மட்டும்தான் வந்து இந்த ஃப்ரேம் எல்லாம் கொஞ்சம் அடிச்சிருக்கு. மற்றபடி பாடியோடைய ஃப்ரேமில் வந்து எந்த சேனலும் அடிக்கலை, நல்லா கிளியர் கட்டாக இருக்குது. மேலே நான் சொல்றது பிளாட்ஃபார்ம் மேலே உள்ள சேனல் சொல்கிறேன், கிளியர் கட்டாக இருக்குது. இங்கே தான் இந்த பாடியில் கீழே சீட்டு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க, அந்த சின்ன சின்ன கரெக்ஷன் இருக்குது. தேவைன்னா நீங்கள் மாற்றிக்கலாம், இல்லை இப்போதைக்கு நீங்கள் இருக்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாட்டர் ட்ராப் ஆகுறதுனால இந்த ஏரியா தான் வந்து சின்ன சின்ன டேமேஜ் இருக்குங்க. மற்றபடி பாடியோட கண்டிஷன் வந்து பக்காவாக இருக்குது. உள்ள உங்களுக்கு தொட்டி, அதாவது பேக் டிக்கியில் உள்ள ஓப்பன் பண்ணி காமிச்சாங்கன்னா எந்த அளவு இருக்குன்ற காமிச்சு நல்லாவே இருக்குது. பேக் வீல்லையுமே மேலே பிளாட்ஃபார்ம் நல்லா இருக்குது. எங்கள் ஸ்டெப்ஸ்லையுமே வந்து சீட்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. இந்த சேனல் மட்டும்தான் வந்து டேமேஜ் ஆயிருக்கு. ஓவரால் பிளாட்ஃபார்மும் பக்காவாக இருக்குங்க. ஓகே, கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு வந்து ஒரு பெட்டராக இருக்கும். அதாவது நீங்கள் கொடுக்குற ப்ரைஸுக்கு வந்து நல்லா ஒர்த்தபுளாக இருக்குங்க. அதாவது ரொம்ப டேமேஜ் அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. மற்றபடி நான் வெளியில் உங்களை பாடி உள்ள வெளியில் காமிச்சேன், இன்டீரியர் காமிச்சேன். அதாவது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நான் உங்களை சொல்லேன். நான் நேரம் வாங்க, நேரம் வந்து பேச பேசும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு பாடி வந்து வச்சுருக்கீங்க, உடப்பு கொடுக்கலாம், அப்புறம் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம வந்து சென்டர் எடுத்துக்கலாம். இல்லை சென்டர் வச்சிருந்தாலும் அது திரும்பி சென்டர் கொஞ்சம் பெட்டரான எடுத்துக்கலாம்னு ஒரு விருப்பப்படுவீங்க. நம்ம சரி நேரம் வாங்க, நேரம் வந்து பேசி உங்களுக்கு பிடிச்ச ஒர்க்லாம் சேஞ்ச் பண்ணா பண்ணிக்கலாம். மற்றபடி வேற இது இது தவிர்த்து வேற பாடி உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கும், வந்து பாருங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் நிறைய பேசுவோம். வணக்கம்.